கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இது Puthuyugam வழங்கும் ராசிபலன் நிகழ்ச்சி. இன்றைய தினம் மாதத்தில் முதல் நாள். எப்போவுமே மாதத்தில் முதல் நாள் வரும்போது சில பேருக்கு ரொம்ப என்ஜாய் ஆயிடுவாங்க, ஜாலி ஆயிடுவாங்க. ஆஹா, சம்பளம் வரப்போகிறது, இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அடாடாடா பிரமாதம், ஓ ஆ அப்படின்னு சொல்லுவா. சில பேர் ஒன்றாந்தேதியா ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விடுவா. சில பேருக்கு வந்தால் அந்த ஒன்றாந்தேதியாக இருந்தானே, முப்பதாம் தேதியாக இருந்தானே, பத்தாம் தேதியாக இருந்தானே எல்லாம் ஒரே மாதிரி தான் போயின்னு இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லக்கூடியது. சார் எனக்கு எந்த கவலையும் இல்லை சார், என்ன டேட்டாக இருந்தாலும் நான் நான் உண்மையை சொல்லப்போனால் கேலண்டரே பார்த்து பல வருஷம் ஆச்சு சார், இப்படி சொல்கிறவா நிறைய பேர் இருக்கா. இந்த மாதிரி நிறையா வித்தியாசம் வித்தியாச வித்தியாசமான நபர்களை நம்ம வந்து டெய்லி சந்திச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போன்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நாள் நம்ம வாழ்க்கையில் ஒரு தொடக்கமான நாள், நல்ல நாளாக இருந்திருக்கும்பொழுது எல்லா விஷயங்களும் ஜெயிக்கக்கூடிய நாளாக மாறும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நாளுக்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளை இதோ நாம் பார்ப்போமே. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுருடன் சித்திரை மாதம் பதினெட்டாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடம் வரை மிருகசீர்ஷம், பின்பு திருவாதிரை. இன்றைய திதி மாலை நான்கு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் இரவு ஏழு மணி இருபத்தாறு நிமிடம், பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை ராகு காலம். மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்னைக்கு விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்துட்டு இருக்கு. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாள் முதலாம் நாள், அதாவது மாசத்துல முதல் நாளாக இன்றைய தினம் உண்டு. மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம், உலக தொழிலாளர் தினம் இன்றைய தினம். அதாவது எப்போவுமே உழைப்பாளர்களுக்கு எப்போவுமே ஒரு பெரிய பலன்கள் உண்டு. ஒரு சித்தர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு, சார் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்னி பசியோடு இருந்துட்டுருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது தாயத்து கொடுங்களேன்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொன்னார், இந்தா உனக்கு தாயத்து, நீ என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா, இந்த தாயத்தை வச்சுக்கோ சரியா, இந்த தாயத்தை வச்சா நான் நிறையா சம்பாதிப்பேன். நான் இல்லை, இந்த தாயத்தில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்ன, ஒரு நாள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா உன்னுடைய வேர்வை துளிகளில் குறைஞ்சது ஒரு நூறுலேருந்து இரநூறு துளிகள் அது மேலே படணும். அது பட்டாதான் நிச்சயமாக நீ வந்து ஜெயிக்க முடியும். இப்படியே நீ தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் நீ வந்து இந்த தாயத்தை வந்து வேர்வை துளிகளால் நினைய வச்சேன்னா கண்டிப்பாக உனக்கு நீ நினச்ச பண வரவுகள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படியான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் போகிறார், தன்னுடைய தோட்டத்துக்கு போகிறார். தோட்டத்தில் போய் எல்லாம் ஏர் உழுது அதை மண்ணெல்லாம் இது பண்ணி சரி பண்ணி அது பண்ணி இது பண்ணி ஃபுல்லாக அன்னைக்கு வேர்வை துளிகள் இதாச்சு அந்த தாயத்து மேலே. அதே மாதிரி தொடர்ந்து பண்ணுறார், தொடர்ந்து பண்ணுறார், தொடர்ந்து விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா நாலு மாதம் ஆச்சு, அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறாவது மாதம் ரொம்ப அழகாக நெல் மணிகள்லாம் விளைஞ்சு அதை அறுவடை பண்ணி அற்புதமாக அதை வந்து விற்று காசாக மாறுது. அந்த சுவாமிஜிகிட்ட கொண்டு வந்து அந்த நெல்மணிகளையும் அடுத்தது காசையும் வச்சு சொல்கிறார் சித்தர் சுவாமிகிட்ட வந்து, நீங்கள் இந்த மாதிரி சொன்னது எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடுத்து, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தாயத்துக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடச்சிதுன்னு சொன்னார். அவர் சொன்னார், தாயத்துக்கு பலன் இருக்கோ இல்லையோ தெரில, ஆனால் நீ உழைப்பு இருந்தது பற்றி அந்த உழைப்புக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடச்சிது. தெய்வ பக்தியோடு சேர்ந்து உன்னோட உழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீ வந்து ஜெயிச்சிருவ, வெற்றி பெறுவ அப்படிங்கிற ஒரு அற்புதமான கதையை வந்து நமக்கு ஒரு உதாரணமாக இருந்துட்டுருக்கு. நம்ம வந்து உழைப்பு கொடுக்கணும். அதே உழைப்பில் ரெண்டெண்ணம் இருந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு ரெண்டு இருக்குது. நீங்கள் எந்த வேலையை எடுத்து பார்க்குறீங்க அது ரொம்ப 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 முக்கியம். அந்த மாதிரி hard work and smart work எடுத்து பண்ணிங்கன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். இன்றைய தினத்தில் இந்த அற்புதமான விஷயத்தை பார்த்துட்டு, சரி இன்றைய தினத்துக்குண்டான பலா பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள். மேஷராசி நண்பர்களே, அதாவது நினைச்சதை நடத்தி ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு. ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுல ஒரு நாசூக்க வந்து இருந்துட்டுருக்கு. யதார்த்தமாக பதில் சொல்கிறது, அவள் மனசு வலிக்கிற மாதிரி பதில் சொல்கிறது, இல்லை அதை சொல்லாமல் அழகாக மேலோட்டமாக சொல்கிறது, இல்லை அந்த பதில் சொல்லும்பொழுது அந்த பதில்லையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரசம்னு சொல்லுவாங்க, அதாவது அதற்கு ஒரு ஜோடித்து அது பதில் சொல்கிறது. இந்த மாதிரி சொல்லும் பொழுது கேட்குறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பட்டுன்னு அப்படி சொல்லும்பொழுது அது அப்படியே அது ஒரு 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 அப்படியே அவங்க கடந்து போகிற மாதிரி இருக்கும். நகைச்சுவையாக சொல்லும்போது அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அதை காரசாரமாக ஆர்வத்தோடு சொல்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு பதில் சொல்கிறதுல இத்தனை விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்றைய தினத்தில் யார் உங்ககிட்ட பேசுகிறாங்க, பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசுகிறாங்களா, இல்லை உங்களுடைய சொந்த பந்தங்கள் அன்புக்குரியவர்கள் பேசுகிறார்களா, நீங்கள் பேசும்பொழுது அதற்குண்டான சப்ஜெக்டை கரெக்டாக நீங்கள் எடுத்து சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாக மெயின்டைன் பண்ணலன்னா உங்கள் பிஸ்னஸ் ஆகட்டும் ஃபேமிலி ஆகட்டும் எல்லா விஷயத்திலும் மிகப்பெரிய சக்ஸஸ் கூடி வரும். இல்லை நான் யதார்த்தமாக பேசிட்டேன் சார், யதார்த்தமாக சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் டப்புன்னு நின்றும். நான் ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லி கொடுத்தேன்.
சார் சேல்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அந்த சேல்ஸ் பண்ணும்பொழுது எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க என்ன மனநிலையில் இருக்கிறவங்கன்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அதை அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. எப்படியாவது விற்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குறிக்கோள் உங்களுடைய கோலில் இருந்தால் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னேன். அவர் புரிந்துண்டு நல்லபடியான வேலைகள் ஆரம்பித்தார். அதே மாதிரி தான் மேஷராசி என்பதற்கு இன்றைய தினத்தில் அற்புதமான நேரம் இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் வெற்றி. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். தடங்கள் வரும், அதுக்கப்புறம் தான் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி சில நேரம் தடுக்கி விடுறது, தெரியாமல் இடிச்சுக்கிறது, வாகனத்தில் போகும்போது வேகத்தை கம்மி பண்ணிக்கணும். உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு, கால், இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். ப்ரெஷர், சுகர் சம்பந்தமான விஷயங்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் பேலன்ஸ்டான தாட், பேலன்ஸ்டான செயல்கள் வந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் உண்டு. பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் தேடி வரும். இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. பார்ட்னர்ஷிப்போட ஒரு சில விஷயங்கள் எடுத்து பண்ணுவேன். கணவர் மனைவி பேரில் ஆரம்பிக்குது, மனைவி கணவர் பேரில் ஆரம்பிக்குது. கூட்டு தொழில் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லோர்களது சந்திப்பு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய முயற்சிகள் இன்னைக்கு நல்லதாக நடக்கும். பிறரை எதிர்பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவேன். இன்னைக்கு நீங்களாக ஒரு காரியத்தை செயல்பட மாட்டேன். நீங்கள் எப்பவுமே டிபெண்டிங்காக சில காரியத்தை செயல்பட, வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் சேர்ந்து வர, ஒன்று விற்கணும்னு நினச்ச விஷயங்கள் விற்பீங்க. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி காரிய வெற்றியும் அனுகூல்யமும் அஸ்ட்ராலஜிக்கலாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணால் வெற்றியாகும். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம் சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க, காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ரயில்வே துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்க, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சில தடங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தான் சாதகமாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வர வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு, அதாவது ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டால் அதுக்கு சில நேரத்தில் பதில் இருக்கும், சில கேள்வியை கேட்டால் பதில் இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். அப்படியே அதை யோசிச்சுட்டு இருக்கும்போதே அவாட்ட திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை கேட்டுட்டு கடைசியில் அவங்களே ச்சே இந்த இவங்ககிட்ட பதிலே வரமாட்டேங்குது அப்படிங்கிறது போவாங்க. அந்த மாதிரி அந்த காரியத்தை அழகாக மழுப்பி அதுக்கப்புறம் அதை வந்து கரெக்டாக கொண்டு போயிடுவீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். ஃபுட்பால் பிளேயராக இருந்திருக்கா, கிரிக்கெட் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தினமும் சந்திச்சுட்டு இருக்கிறது தான். அது எப்படி நீங்கள் பைபாஸ் பண்ணீங்க, அந்த ஸ்டடீஸ் உங்களுக்கு நிறைய ஏற்க ஏற்கனவே அனுபவங்கள் இருக்குது. அதனால் எதை பற்றியும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கவலைப்பட வேண்டாம், தாண்டி ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு இல்லைன்னு கவலைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பணவரவுகள் கூடிய வரும், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ஹவுசிங் லோன் நிச்சயமாக நடக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு எதிர்பார்ப்பு மனசில் புதுசாக தோண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளை பார்த்து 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 அனுபவப்பட்டங்காட்டி புது பிரச்சனை வந்துருமோன்னு பயம் கூட மனசில் இருந்துட்டு இருக்கும். கவலைப்பட வேண்டாம், வெற்றி நிச்சயம் உண்டு. நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி பிரயாணங்கள் இருப்பீங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நவகிரக வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அதே சமயத்தில் சொந்த பந்தத்தோட ஒரு சில தொழில்கள் எடுத்து பண்ணுவீங்க. பூர்வீக சொத்து, அதே மாதிரி பூர்வீகமான தொழில் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமான இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி மீடியேட்டராக இருந்து ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அருமையாக ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களது சந்திப்பு உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருந்துருக்கும். பிறர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரு க்ளூவாக அமையும். அந்த வைத்து நீங்கள் சில விஷயத்தை எடுத்து பண்ணுவீங்க. அதாவது ஃபுட்டு சம்மந்தமான பிஸ்னஸ், கேன்டீன் சம்மந்தமான பிஸ்னஸ், கேஃப்டீரியா சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மெஸ்ஸு வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. லாபத்தை நோக்கிய உங்களுடைய பிரயாணம் வெற்றி பெறும் அப்படின்றதே சொல்லலாம். வேலையில இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினம். சிலது தடங்கள் ஆச்சுன்னா கூட இருக்கக்கூடிய ஜாதகத்தையும் நபரையும் அவங்களுடைய ராசி நட்சத்திரம் செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர், பத்மாவதி தாயார், பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது நடக்கலை அது நடக்கலைன்னு கவலைப்படாதீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. பேர் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, தாயார் வழி சொத்துக்கள், தந்தையார் வழியில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். படிக்கல குழந்தைன்னு நினச்ச விஷயங்கள் நன்னா படிப்பா. அதே சமயத்தில் மருத்துவராக இருந்துட்டு இருக்கவங்க, மருத்துவமனை வச்சுட்டு இருக்கவங்க, கிளினிக் ஆரம்பிச்சிருக்கவங்க, புதுசாக ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு நினச்சிருக்கோங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில முயற்சிகளுக்கு முதலீடு எதிர்பார்த்தவங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஒரு விஷயத்தில் தோல்வியாகி ஜெயிச்சு வருவீங்க. இதெல்லாம் கடந்து வந்தாச்சு, பார்ப்போம், இன்னும் கடவுள் இருக்கார், நல்லது நடக்குங்கிற எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். பாலிடிக்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிறு முயற்சிகளும் உங்களுக்கு பெரும் பலன்களை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை வைத்து மிகப்பெரிய சக்ஸஸை உருவாக்கி விட்டுருவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை. இத்தனை நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்தாச்சு, இனிமேல் விட்டு கொடுக்கக்கூடாது, ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலாம் குலதெய்வ வழிபாட்டோட ஆரம்பிச்சு பாருங்கள். தினம் உங்களுக்கு சாதகம்.
கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா சில தடங்கல்கள் இருக்கு வரும். சில விஷயங்கள்லாம் வெளியில் சொல்லவும் முடியாது, மனசில் முழுங்கவும் முடியாது. ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறதுங்கிற ஒரு கவலைகள் இருக்கும். நான் நல்லா தான் பேசுனேன், உடனே சண்டை வருது. நான் நல்லா தான் சொன்னேன், என்னையே இப்படி கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி கார்னர் பண்ணிட்டு இருக்காங்கங்க ஒரு கவலைகள் இருக்கும். ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு விஷயத்தை வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறவங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமே சொல்லாமல் சில காரியத்தை பண்ண மாட்டேங்குது. சொல்கிறேன் பார்த்தீங்களா, யதார்த்தமாக உண்மையை பேசுகிறேன் பார்த்தீங்களா, அதனால தான் பிரச்சனை. இது எனக்கு தேவை தான், எனக்கு தேவை தான், எனக்கு தேவைதான்னு சொல்லி அப்பப்போ இப்படி கையை காமிச்சு போயிரு. ஏன்னா யதார்த்தமாக இருக்க போய் அது வந்து பிற நேரங்களில் பிறர் அட்வைஸ் பண்ணுறதும் ஐடியாஸ் கொடுக்குற மாதிரி வந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறதுமாக சில நேரங்கள் இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்காக டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் இயற்கையோடு சேர்ந்து இருக்கும் பொழுது எல்லா பிரச்சனையும் தீரும். வண்டி வாகனத்தில் வேகமாக போகாதீங்க. ஹெல்மெட்டு அதே மாதிரி அதுக்குண்டான புக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. காவல்துறை சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் சரியாக கடைபிடிக்கிறது நல்லது. யார் கூட சேர்றோம், எந்த வேலை பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருங்க. கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ஒரு விஷயத்தை பிறர் கூட சேர்ந்திருந்து பண்ணுவேல் திருமண காரியம் வெற்றி பெறும். ரொம்ப அன்பானவர்களை பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். கால்க சான்சார் இப்படி ஆயிடுத்து அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு ஒரு புது தொடக்கமாக இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கவலைப்படாதீங்க. பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். ஷேர் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி ட்ரேடிங்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, புது கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இருக்கிறவங்க, புது கடையை ஓப்பன் பண்ணவங்களுக்கு, புது ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணவங்களுக்கு அதற்குண்டான வேலைகள் நல்ல ஸ்பீடாக இருந்தால் பரவாயில்ல, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெறும். கவலைப்படாதீங்க. நிறைய வருமானங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் மாறும். வாட்ச் சம்பந்தமான அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள் நாமெல்லாம் என்ன நான் வந்து என்னை தாழ்த்தி இறங்க முடியல, இதுதான் என்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய இது. அவங்க பணம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஐயோ ஐயோன்னு போய் முன்னாடி போய் நிற்கவும் முடியலை. ஏன்னா நானாக இருக்கேன். அதனால் சில டைமில் எனக்கு நிறையா வாய்ப்புகள் விட்டு போயிடுது. பரவாயில்ல, தப்பு கிடையாது. நீங்கள் நீங்களாக இருக்கிறது தான் உங்களுடைய ஸ்டைலே. அதை நீங்கள் கடைபிடித்தால் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யதார்த்தமாக பேசுவேன், யதார்த்தமாக ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுவேன். மற்றவ அட்வைஸ் நிறையா பண்ணுவா, இப்படி வாங்கி சரி ரைட் இதுவும் கடந்து போகுங்கிற எண்ணங்கள் இருக்கும். இன்றைக்கி நாலு நட்சத்திரம் எனக்கு சரியில்லையாட்டிருக்கு, நான் எதை சொன்னாலும் மற்றவா கோச்சுக்கிறா, எதை சொன்னாலும் மற்றவா இப்படி இருக்கா, இப்படி இந்த மாதிரி சில விஷயம் தோண வந்துடுறதுனாலே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். அதை ப்ரொலாங் பண்ணாதீங்க. சண்டைக்கு வந்தாலோ சண்டைக்கு பேசினாலோ அதை அப்படியே விட்டுறது ரொம்பவுமே நல்லது. சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கக்கூடாது, சரி விட்டு கொடுத்து போயிடுறது ரொம்பவுமே நல்லது. சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஒரு ப்ராடக்ட் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிறரை நம்பி எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க. ஒரு காரியத்தை டெலிவரி பண்ணும்போது அது ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். பணத்தை கொடுத்துட்டு பணம் திருப்பி தருவாங்கன்ற எதிர்பார்ப்பு வேண்டாம். ஃபினான்ஷியல் டீலிங்கில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. யாரையும் நம்ப வேண்டாம்.
இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு காரியங்கள் எடுத்து அந்த காரியத்தில் ஜெயிச்சு வந்துடணும். அதில் நீங்கள் ரொம்ப வெறிகொண்டு இருந்துட்டு இருப்பீங்க. திருமண காரியம் வெற்றி பெறும். பிறர் மூலமாக தொழில் செஞ்ச விஷயங்கள் லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஸ்டுடியோ நடத்திட்டு இருக்கவங்க, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கவங்க, மலைக்கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கவங்க, கோயில் கமிட்டியில் இருந்துட்டு இருக்கவங்க, கார்மெண்ட் சம்மந்தமாக பஞ்சு சம்மந்தமான விற்பனையில் துணி சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ்ல இருந்துட்டு இருக்கோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். புது முயற்சி மிகப்பெரிய பலன்கள். சயின்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மேலும் நல்ல பெயர்கள் கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய நபரை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். நானே எனக்கு இப்படி இருக்க இப்படி இருக்கேன்ற யோசனை இருக்கக்கூடாது. நான் ஜெயிச்சிருவேங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமம் அவசியம் பண்ணிக்கணும். தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, பிரத்யங்கர வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு சிறப்பாக அமையும். இது நடக்கலை, அது நடக்கலை, அதாக்குமே இதாக்குமேன்னு சொன்ன பல விஷயங்கள் மாறிடும். இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும். சில விஷயங்களில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது எதை பார்த்தாலும் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படப்படாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். இது டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அது உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதான்றதை ரொம்ப கவனித்து பார்த்துக்கணும். ஸ்கின் சம்மந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. கால் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. வயசானவங்களை கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப அவசியம். நிறையா பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, அதனால் இனி வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசாக தெரியாது. உங்களால் முடியாத காரியத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், முடிந்த காரியத்தை செயல்படுங்கள். பேப்பரில் எதுவுமே ரொம்ப கவனமாக எழுதி கொடுக்கறது நல்லது. சரி, இது சும்மா தான் நம்ம பண்ணுறோமே அப்படிலாம் கிடையாது. பண விவகாரங்களில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறது நல்லது. ஒன்றுக்கு ரெண்டு முறை பிறர்கிட்ட கேட்டு ஒரு காரியத்தை பண்ணணும். ஒருத்தர் மழுப்புறாங்க அப்படின்னு சொன்னால் அவாட்டந்து தள்ளி இருக்கிறது நல்லது. ஒருத்தர் பொய் சொல்கிறாங்க, தள்ளி இருக்கிறது நல்லது. உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, பின்னாடி இறக்கி பேச போகிறாங்கன்னு அர்த்தம். எதுவுமே பேலன்ஸ்டாக இருக்கிறவங்கள நம்பலாம். எதுவுமே அதிகமாக இனிமே அதிகமாக அன்பும் அதிகமான பாசமும் அதிகமான கோபமும் அதிகமான எந்த ஒரு விஷயமுமே ஆபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னா காமாட்சி அம்பாள் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா மாற்றங்கள், சிறு மாற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு மாற்றங்கள், ஒவ்வொரு மாற்றங்களும் உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதில் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் உண்டு. ஒரு விஷயத்தில் மீடியேட்டராக இருந்து செயல்படுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்கு உண்டானதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. யதார்த்தமாக பேசுவேன், யதார்த்தமாக இருப்பேன், எல்லாமே கரெக்டு தான். யதார்த்தமாக இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அது மற்றவர்களுக்கு வேதனை கொடுக்குமான்னு ஒரு நேரங்களில் சிந்திக்கணும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய அற்புதமாக சொந்த பந்தங்கள் ஏதேனும் விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினத்தில் உண்டு. குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான தினம். தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். நல்லோர்களது நட்பு மிகப்பெரிய பலன்களை தரும். முக்கியமான சப்ஜெக்ட் எடுத்து பேசுவீங்க, அது உங்களுக்கு சாதகமாக அமையும். கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு அன்புக்கும் ரொம்ப மரியாதைக்குரியவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. சில விஷயங்கள் புது அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் புது விஷயத்தை பார்க்கும் பொழுது மனதில் ஒரு பெரிய ஃப்ரீனஸ் கிடைக்கும். சரி அப்பாடா ஃப்ரீயாக இருக்கேங்கிற மாதிரி. ஒரு சில முயற்சிகள்லாம் நல்ல மாற்றம், நீங்கள் நினச்சது அப்படியே கச்சிதமாக டக்கு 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 டக்குன்னு அமையும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பாதைகள் திறக்கும். அதே மாதிரி கேட்ரிங் சம்மந்தமாக, ஹோட்டல் சம்மந்தமாக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி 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 தான் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கு. தாயார் வழியில் நல்ல செய்திகள் உண்டு, தந்தையார் வழியில் நல்ல செய்திகள் உண்டு. பெரியவங்களை கூடமாட இருந்து கவனிச்சுக்கிறது ரொம்பவுமே அவசியமான ஒன்றாக இன்றைய தினத்தில் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். சில தடங்கல்கள் வந்து போகும். எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணுவீங்க. மருத்துவ ரீதியாக சில விஷயங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்க அதில் சரி வந்துடும். உங்களுக்கு அந்த செலவுகள்லாம் குறையும். தைரியமாக இருங்க, எதையும் தாண்டி ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதே சமயத்தில் பிறர் மூலமாக வந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தவிடுபடியாகும். நீங்கள் போன காரியம் உங்களுக்கு மிகப்பெரிய பாதையை திறந்து கொடுக்கும். இன்றைய தினத்தில் மீனராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு இடத்துல நான் இருக்கேன், ரொம்ப மனக்கவலையாக இருந்துட்டுருக்கு. எனக்கு மனதில் வந்து ரொம்ப, அதாவது நான் என்னோடய சூழ்நிலை நான் இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, ஆனால் எனக்கு மன ரீதியாக இதில் வந்து இடம் இல்லை. நான் வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், மனசுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் என்னுடைய நேரம், நான் மாதம் மாதம் கட்ட வேண்டிய பணம், கமிட்மெண்ட்ஸு, அதுக்காக வேலையில் இருந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி வேலையில், ஃபேமிலியில், அதாவது ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் ஆனாலும் மனசில் ஏற்றுட்டு இப்படி ரொம்ப கவலைப்படுறமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துன்னு இருக்கிறவங்களுக்கு, அவமானத்தை தாங்கின்னு இருக்கிறவங்களுக்கு, இதிலிருந்து மாறி எனக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பெரிய பலன்களை கொடுக்கும். துர்க்கை அம்பாள் இருக்காள் பார்த்தீங்கன்னா, அந்த துர்கா அம்பாளுக்கு ராகு கால வழிபாடு சரியாக நீங்கள் ஒரு தடவை கூட விடாமல் சரியாக நீங்கள் செய்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள், நம்பர் ஒன். அதே மாதிரி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு வழிபாடு தொடர்ந்து செய்து பாருங்க. முடிஞ்சால் ஒரே ஒரு முறை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூன்று வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியும் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். இன்னைக்கு ஆன்மீக தகவல் பயனுள்ள தகவலை தந்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வரக்கூடிய மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறையா சில முக்கிய நபர்களும் இந்த ஆறுபடை வீட்டில் கலந்து கொள்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள இந்த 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 வழிபாடு ஆறு விதமான சக்தியை உணரும் ஒரு வழிபாடாக இருக்கும். முருக பக்தர்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குரூப்பை வந்து ஆரம்பிச்சிருக்கோம், உலகெங்கு இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு. அதுக்கு வந்து அந்த குரூப்பில் நீங்களும் தினந்தோறும் முருகப்பெருமானுடைய ஒரு விஷயத்தை நானும் சொல்கிறேன், இன்னும் ரொம்ப முக்கியமான நபர்களும் இதை எடுத்து பேசுகிறாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கணும். Seven three nine seven three nine four eight two nine. அதே மாதிரி காசி யாத்திரை, இந்த காசி யாத்திரையில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.